கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப் பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் என்ற கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. சிலர் தங்களுடைய ஞானத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். சிலர் நம்ம என்ன செய்கிறோம், பலத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம், திறமையின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. சிலர் நம்ம உற்ற உறவினர்கள் மீது, அதிகாரத்தில் இருப்பவர் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை மனிதர்கள் மீது தான் நம்ம என்ன செய்கிறது இருக்குது. நம்முடைய நம்பிக்கை எல்லாமே இன்றைக்கி எல்லாருடைய நம்பிக்கையும் மனிதர்கள் மீது தான் இருக்குது. இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை நீங்கள் எதன் மீது வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்கிறதா, அல்லது உங்கள் மீது இருக்கிறதா, அல்லது உங்கள் மீ பக்கத்தில் இருக்கிற மனிதர்கள் முன்பாக இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். அழகாக வேதவசனம் தெளிவாய் கூறுகிறது, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சத்தை தன் பலமாய் கொண்டு கர்த்தரை விட்டு விலகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா பதினேழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்காமல் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்தாலோ அல்லது உங்கள் சுயபலத்தின் மீது நம்பிக்கை வைக்கும்போது உங்களுடைய இருதயம் வந்து ஆண்டவரை விட்டு உங்களை அறியாமலே விலகி போகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். வேத வசனத்தின்படி சாபம் வந்துவிடும். எரேமியா பதினேழு அஞ்சு சொல்கிறார், கர்த்தர் மீது உங்களுடைய நம்பிக்கை இருக்க வேண்டும். உங்கள் சுயபலத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? ஒரு சிறிய வியாதி வந்தாலோ ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அவ்வளோதான், இப்பொழுது எல்லாம் முடிந்துவிடும். ஆகவே கர்த்தர் தான் என் நம்பிக்கை என்று சொல்லி அவர் மீது நம்ம நம்பிக்கை வைக்கும்போது ஆண்டவர் நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய எதிர்பார்க்கிறது அதுதான். என் மேலே நம்பிக்கை வைக்கிறானா என் பிள்ளை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறான். இன்றைக்கி நம்ம எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா, அல்லது மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா என்பதை நம்மளை சற்று யோசித்து பார்ப்போம். அப்படிப்பட்டவர்களாய் காணப்பட்டால் ஆண்டவரை இன்று என்னை மன்னி ஏசப்பா, நான் மனிதர் மீது நம்பிக்கை வைத்ததினால் என்னுடைய வாழ்க்கையை இழந்து போயிட்டேன், எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்க, நான் உம்மை விட்டு வழி விலகாதபடி என்னை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்ம ஒப்படைக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு காரியத்தை என்ன செய்வார், வாய்க்க செய்வார். ஒரு சின்ன கதை கூட சொல்லலாம். தாவீது கோலியாத்து கதையை பாருங்கள். தாவீது மனிதர் மீது நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்கிறான். ஆனால் கோலியாத்தை பாருங்கள், தன்னுடைய சுய பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து யுத்த வீரனாய் கடந்து செல்லும்போது அவன் தோல்வியை தழுகிறான். இன்றைக்கு நாமும் அநேக காரியங்களை தோல்வியை தழுவதற்கு காரணம் நம்முடைய சுய பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து தான் நம்ம தோற்று போகிறோம். அப்படிப்பட்டவர்களாக நம்ம காணப்படாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் நம்ம முழுவதையாக ஒப்புக்கொடுக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணுவோம். எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. மனிதர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களாய் காணப்படுற ஆண்டவரை என்னை அறியாமலே என் இருதயம் விட்டு விலகி விழுகிறதுன்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் நீங்கள் இன்றைக்கி ப்ரேயர் பண்ணிங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் எந்த காரியத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, அது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது எந்தெந்த காரியத்துக்கு உங்கள் பிள்ளைகளின் படிப்பு காரியங்களாக இருக்கலாம், எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தில் தெள்ள தெளிவாய் சொல்கிறார். நாமும் அவர் மீது நம்பிக்கை வைத்து காரியங்களை வாய்க்க செய்த தேவனிடத்தில் நம்மை மன்ற.